Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். Welcome to Adda twenty four seven Tamil. நான் தான் அருணன் பேசிட்டு இருக்கேன். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இந்தியர்களுக்கும் ஓகே இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்ல நம்ம ஒவ்வொரு தலைவர்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைவரை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட அடா டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு சதவீதம் ஓகே நீங்க எந்த ஒரு பேட்ச் நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, டெஸ்ட் பேட்ச் ஆனாலும் சரி, எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்றத ஆஃபர் கொடுக்குறாங்க. டூ எக்ஸ் வேலிடிட்டி பிளஸ் வந்து ஓகே பிரைஸ் டிராப் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குப்பா. சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்றத நீங்க வந்து ஆஃபர் வந்து பயன்படுத்திக்கலாம். நீங்க நம்மளோட TNPSC மாணவர்களா இருந்தீங்கன்னா நம்மளோட சூப்பர் தேர்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் வந்து இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. லாஸ்ட் தேர்ட்டி டேஸ்க்கான குரூப் டூ ரிவிஷன் பேட்ச், அது நீங்க தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோட கோட் யூஸ் பண்றது மூலமா டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? சோ இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர். சரிங்களா? எஸ், அதான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பகுத்தறிவு மற்றும் சுயமரியாதை இது ரெண்டுமே இவரோட கண்களா வச்சு பார்த்திருந்தாரு. அதே மாதிரி மக்கள் எல்லாமே ரொம்ப அறியாமையில இருந்தாங்கப்பா. அதான் மூட பழக்கங்கள் வந்து செறிந்திருந்த காலம் அது. அப்ப பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாமே என்ன பண்ணிருக்காரு, ஒரு பகுத்தறிவு பாதைக்கு கொண்டு போன ஒரு மிகப்பெரிய மகான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பாகுபட்டு இருள் இருளுக்கு சிக்கி திணறி கொண்டிருந்த தமிழ் மக்களை தம் பகுத்தறிவு ஒளியால் வெளிக்கொணர்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபதாம் நூற்றாண்டில் ஈரோட்டில் தோன்றிய பகுத்தறிவு மற்றும் தன்மதிப்பு, அதாவது சுயமரியாதை ஆகிய கண்களை மக்களுக்கு அரும்பணியாற்றியவர் யார் தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ், அவர் தான் யாரு, தந்தை பெரியார் அவர்கள். ஓகே, இவர் தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? சோ பல்வேறு சிறப்பு பெயர்கள் இவருக்கு வந்து இருக்குப்பா. ஈரோட்டு சிங்கம், வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சுடர், பெண்ணின போர் முரசு. ஓகே, இந்த மாதிரி நிறைய சிறப்பு பெயர்கள் வந்து இவருக்கு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூடப்பழக்கத்தில் மூழ்கி கிடந்த தமிழ் மக்களை பகுத்தறிவு பாதைக்கு கொண்டு சென்றவர், அடிமையாய் உறங்கி கிடந்த சமூகம் விழிப்பதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாய் இருந்தவர், மானமும் அறிவும் கொண்டவர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும், தமிழர்கள் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைத்தவர், தானே முயன்று கற்று தானாகவே சிந்தித்து அறிவார்ந்த கருத்துக்களை வெளியிட்டவர். ஓகே, அவர் தான் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். அவரை பத்தி தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா ஈ வே ராமசாமி அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. ஈ வே ராமசாமி. ஓகே, பின்னால பாத்தீங்கன்னா பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் மாநாட்டுல இவருக்கு வந்து அந்த பட்டம் கொடுத்திருப்பாங்க. அதன் மூலியமா பாத்தீங்கன்னா பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அழைக்கப்பட்டார். அதே மாதிரி இவர் பிறந்த ஊர் பாத்தீங்கன்னா ஈரோடு. மற்றும் இவரோட பெற்றோர்கள் பாத்தீங்கன்னா வேங்கடப்பர் மற்றும் சின்ன தாயம்மாள். இவரோட பிறப்பு பாத்தீங்கன்னா பதினேழு ஒன்பது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது. இவர் எப்ப மறைஞ்சிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. சரிங்களா? எஸ், இவருடைய சிறப்பு பெயர்கள் பாருங்க. பகுத்தறிவு பகலவன், தெற்காசியாவின் சாக்ரடீஸ், ஓகே, சுயமரியாதை சுடர், வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம், புத்துலக தொலை நோக்காளர் அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. அதே மாதிரி பெண்ணின போர் முரசு. ஓகே, இந்த மாதிரி பல்வேறு சிறப்பு பெயர்களால் அழைக்கப்பட்டவர் தான் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்கள். ஓகே, பெரியார் அப்படின்னு சொன்னோடனே ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஞாபகம் வருது என்னப்பா, அவர் வந்து தாடி நிறைய வச்சிருப்பாரு, வயசான ஒரு ஆள் இருப்பாரு, கையில வந்து ஒரு குச்சி வச்சிருப்பாரு, ஒரு கண்ணாடி போட்டிருப்பாரு, இதுதான் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். ஓகே, ஆனா அது கிடையாது. அது வந்து அவர் தோற்றத்தை பார்த்தோன்னே நம்மளுக்கு வந்து ஞாபகம் வருது. ஆனா அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பெரியார் அப்படின்னு சொன்னோடனே நம்மளுக்கு வந்து ஞாபகம் வருது. பட் இருந்தாலுமே நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது என்ன அப்படின்னா பெரியார் அப்படின்னா என்னது, கேள்வி கேட்பாரு, ஓகே, எந்த விஷயமா இருந்தாலும் அவர் கேள்வி கேட்பாரு. இதுதான் பாத்தீங்கன்னா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா பகுத்தறிவு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்ப ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டே இரு. ஓகே, அது கேட்கறது மூலியமா தான் உண்மை வந்து என்னன்றது உனக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்ப யாராவது ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா இது நீ அப்படியே நம்பிடாத. இப்ப நானே ஒரு விஷயம் சொன்னாலும் அதை நீ அப்படியே நம்ப தேவையில்ல, அதுல என்ன உண்மை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ நம்புறதான் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? எந்த செயலையும் அறிவியல் கண்ணோட்டத்துடன் அணுகி ஏன், எதற்கு, எப்படி என்ற வினாக்களை எழுப்பி அறிவின் வழியே சிந்தித்து முடிவெடுப்பதா என்ன சொல்லிருக்காங்க, பகுத்தறிவு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அந்த மாதிரி பகுத்தறிவு கருத்துக்களை பத்தி இவர் வந்து நிறைய என்ன பண்ணிருக்காரு, மக்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஈவன் பாத்தீங்கன்னா கல்வியா இருக்கட்டும், சமூகமா இருக்கட்டும், சாதியா இருக்கட்டும், ஓகே, அதே மாதிரி பெண்களுக்கு இழைத்த அநீதிகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்ணிருக்காரு, தட்டி நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்காரு. சரிங்களா? இது எல்லாத்துக்கும் மிக முக்கியமானது பாத்தீங்கன்னா அவரோட பகுத்தறிவு தான். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே பெரியார் என்ன பண்ணாங்க, கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருப்பாரு. ஈவன் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மாக்கே ரொம்ப பெருமையா இருக்கும், என்னடா என் புள்ள வந்து எல்லாத்தையும் ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்கானே, ஓகே, ஏன், எதுக்கு, எப்படி சொல்லிட்டு நோண்டி நோண்டி கேள்வி கேட்டு அறிவை வளர்த்துட்டு இருக்கானே சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு வந்து ரொம்ப கடுப்பாவும் இருக்கும், எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்டுட்டே இருக்கானே, இவனை என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் உண்மையே புரிய ஆரம்பிச்சிச்சு. ஓகே, பெரியார் கேள்வி கேட்டது எல்லாமே பாத்தீங்கன்னா அவரோட பகுத்தறிவால தான் கேட்டிருக்காரு. ஓகே, இப்போ ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம அந்த ஆசிய ஜோதி அப்படின்ற ஒரு நூல் வந்து படிச்சிருப்போம், கவிமணி அவர்கள் எழுதுற நூல். அதுல பாத்தீங்கன்னா ஒரு வரி சொல்லிருப்பாங்க, ஓகே, நீ பண்ண பாவங்கள்லாம் பண்ணிட்டு ஆட்டோட தலைய ஓகே நீ வந்து பலி கொடுக்கறது வந்து உன்னோட பாவம் போயிரும் சொல்லிட்டு கிடையாது. ஓகே, நீ என்ன பாவம் பண்ணி அதுக்கான ஓகே சோ கண்டிப்பா கர்மா வந்து ஒரு நாள் அனுபவிப்ப அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார்ல, சேம் அதுதான். அப்ப ஆட்டோட தலையை எடுக்கிறதால பாவம் போயிடுமா, அதே தான் இவரும் கேட்கிறாரு. நீ தப்பு பண்ணிட்ட, ஓகே, சோ அதுக்காக இந்த இந்த பிராயச்சித்தம் பண்ணா சரியாயிடுமா, அது அறிவியலுக்கு புறமானது. அப்ப அறிவியலுக்கு புறமான விஷயங்கள் எல்லாமே என்னது, மூட பழக்கம், மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பெரியார் அவர்கள் பாத்தீங்கன்னா சமூக சமூகத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓகே, இவர் இருந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த சாதி சமயம்னா ரொம்ப அதிகமாவே இருந்துச்சுப்பா. பிறப்பின் அடிப்படையில உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், இந்த மாதிரி நிறைய வேறுபாடுகள் இருந்துச்சு. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்தா பெரியார் அவர்கள் கலைஞ்சிருப்பார். ஓகே, ஈவன் பாத்தீங்கன்னா ஓகே இவர் வந்து ஓகே ஈரோட்ல பாத்தீங்கன்னா ஓகே அந்த கார்பரேஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப, ஓகே நகராட்சி தலைவரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப, ஓகே ஒரு பைப் லைன் வந்து கீழே போயிட்டு இருக்கும். ஓகே, அந்த பைப் லைன் பாத்தீங்கன்னா ஓகே என்னது ஒரு ஓகே சோ ஒரு வகுப்பினர், ஓகே அவங்க குடியிருக்கிற ஒரு வகுப்பினர் இருக்காங்க தெரியுங்களா. சோ அந்த வகுப்பினர் வழியா பாத்தீங்கன்னா அந்த பைப் லைன் போயிட்டு இருக்கும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உயர்ந்தவர்கள் இருப்பாங்க. ஓகே, அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த வழியா நாங்க வேற தண்ணி எல்லாம் குடிக்க மாட்டோம், ஓகே இது என்னதான் இருந்தாலுமே இந்த பக்கம் வருது இல்ல, ஓகே அவங்க யூஸ் பண்ண தண்ணி தான் நாங்க யூஸ் பண்ணுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்கு பெரியார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, ஓகே இங்க கீழே தானே பைப் போகுது, நீ என்ன பண்ற, கீழே இல்ல இங்க மேல மேல ஒரு பைப்பு போடு, இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்னது அந்த தண்ணியை குடிக்கட்டும், அதுக்கப்புறமா இந்த பைப் வழியா என்ன பண்ணுது தண்ணி வர்றது வந்து மத்தவங்க வந்து குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இதுவே பண்ணியிருப்பாரு. புரியுதுங்களா? சோ இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் பார்த்தீங்கன்னா சமூகத்துல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது அப்படின்ற நிறைய கருத்துக்களை வந்து இவர் வந்து முன் வச்சிருக்காரு.
சாதி உணர்வு என்பது ஒரு ஆதிக்க உணர்வை வளர்க்கிறது. ஓகே, மற்றவர்களின் உரிமைகளை பறிக்கிறது, மனிதர்களின் இழிவுபடுத்துகிறது. அந்த சாதி என்ற கட்டமைப்பை உடைத்தெறிய வேண்டும் அப்படின்னு சொன்னது பெரியார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கூற்று. இதுக்கு இது கேள்வி கேட்டாலும் கேட்கலாம் நம்மளோட டிஎன்பிஎஸ்சில, சரிங்களா? அதே மாதிரி சாதியால ஓகே தேவையில்லாத சண்டை மட்டும் தான் வருது. சாதின்றது மனச மனுஷனை வந்து ஓகே சேர்த்து வைக்கிறது கிடையாது, அது வந்து மனுஷனை வந்து பிரிச்சு வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் அவர்கள் தீவிரமா அதுல இருந்திருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா மதத்தை பத்தி இவர் பேசியிருக்காரு. மதம் அப்படின்றது பொதுவா பாத்தீங்கன்னா மனுஷங்களை எல்லாமே ஒண்ணு சேர்க்கறது பேரா மதம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய மதத்தோட கண்டிஷன் பாத்தீங்கன்னா ஒன்னா சேர்க்குது. ஓகே, மனுஷங்களை வந்து தேவையில்லாம ஒரு சண்டை போட வைக்குது. ஓகே, அதனால இவர் என்ன பண்றாரு, கடைசி வரையுமே இந்த கடவுள் மறுப்பு கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. ஓகே, அந்த கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து இவர் வந்து ஓகே பின்பற்றி இருக்காரு. ஓகே, நீங்க ரீசெண்டா ரீசெண்டா இல்ல ஓகே ஒரு படம் வந்திருக்கும், ஒன்பது ரூபாய் நோட்டுன்னு நினைக்கிறேன். எஸ், சத்யராஜ் அவர்கள் வந்து பெரியார் வேஷம் அவர்கள் போட்டு நடிச்சிருப்பாங்க. அப்ப வந்து சொல்லியிருப்பாரு, ஒரு கோவில் சுற்றுச்சுவர்ல போயிட்டு இருக்கப்ப ஓகே அந்த நேரத்துல பெரியார் சொல்லுவாரு, ஓகே சோ கடவுள் இல்லை, கடவுள் என்பவன் இல்லவே இல்லை, கடவுளை கும்பிடுவன் மூடன் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு செருப்பு வந்து பெரியார் மேல வந்து விழும். அதை கேட்ச் பிடிச்சிடுவாரு. திருப்பி அதே டைலாக் சொல்லுவாரு, திருப்பி இன்னொரு செருப்பு வரும். இப்ப என்ன பண்ணாரு, ரெண்டு செருப்பையும் போட்டு அவர் மட்டும் போயிட்டே இருப்பார். ஓகே, இந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படத்துல நிறைய இருக்கும். இந்த மாதிரி கடவுள் மறுப்பு கொள்கை வந்து நிறைய தக்லாம் இவர் வந்து பண்ணியிருக்காருப்பா. அடுத்த பாருங்க, கல்வியை பத்தி இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கல்வி மட்டும்தான் என்னது ஓகே மிகச்சிறந்த ஒரு கருவி. ஓகே, இந்த நாடு வந்து முன்னேற வேண்டும், இல்ல இந்த சமூகம் வந்து வளர்ச்சி அடையணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்வின்றது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த கல்வி வந்து எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும். ஆண்களுக்கு மட்டும்தான் கல்வி, பெண்களுக்கு கல்வி கிடையாது அப்படிலாம் கிடையாது. ஆண்களுக்கும் கல்வி கொடுக்கணும், பெண்களுக்கும் கல்வி கொடுக்கணும். ஈவன் பாத்தீங்கன்னா பெண்ணிற்கு கொடுக்கப்படும் கல்வியானது தான் அது சமூகத்துல ஒரு விரைவான வளர்ச்சி ஏற்படும், சமூகம் வந்து ஒரு மிக முக்கியமான முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கண்டிப்பா பெண் கல்வி அப்படின்றது அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அறிவியலுக்கு புறமான செய்திகள் வந்து பள்ளிக்கூடங்கள்ல சொல்லிக் கொடுக்க கூடாது. ஓகே, அறிவியலுக்கு புறமான விஷயங்கள் வந்து கண்டிப்பா பள்ளிக்கூடங்களை சொல்லிக் கொடுக்க கூடாது. அது வந்து மூட பழக்கத்தை சொல்லிக் கொடுக்குற மாதிரி. அப்ப மக்களுக்கு வந்து சுயமரியாதை பத்தி நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி பகுத்தறிவு கருத்துக்கள் வந்து மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்திலே இவர் என்ன பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள் வந்து புரட்சிகள் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? எஸ், அதே மாதிரி பெண் கல்விக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வந்து இவர் கொடுத்திருக்காருப்பா. அதே மாதிரி இவர் வந்து எழுத்து சீர்திருத்தமும் பண்ணியிருக்காரு. ஓகே, கால வளர்ச்சிக்கேற்ப, அதாவது காலம் வந்து மாறிட்டே இருக்கு, அதற்கேற்ற மாதிரி நம்ம தமிழ் எழுத்துக்களோட வளர்ச்சியும் மாறிட்டே இருக்கணும். அது தப்பு கிடையாது. ஓகே, இப்போ நார்மலா பாத்தீங்கன்னா ஒரு பத்து வேர்டு வந்து டைப் பண்றோம் தெரியுங்களா? அந்த பத்து வேர்டுக்கு பதிலா ஒன்பது வேர்டு டைப் பண்ணா நம்மளுக்கு ஒரு வேர்டு மிச்சமாகுது தெரியுங்களா? ஓகே, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எழுத்துக்களும் கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம் நம்ம. ஓகே, அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு டைம் சேவ் ஆகும். ஓகே, நிறைய ஓகே குழப்பங்கள் வந்து நம்மளுக்கு தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் நிறைய ஓகே எழுத்து சீர்திருத்தம் அப்படின்னு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஐ அப்படின்ற எழுத்தை என்ன பண்ணியிருக்காரு, ஐன்னு மாத்திருக்காரு. அவ் என்ற எழுத்தை வந்து அவ் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருக்காரு. ஓகே பாருங்க, ஐயா வந்து ஐயான்னு எழுதுறாங்க, ஔவையார் வந்து ஔவையார் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எழுதுறாங்க. ஓகே, இவரோட எழுத்து சீர்திருத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க, நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? சோ இந்த சென்டென்ஸ் ரொம்ப முக்கியம்பா. மொழி என்பது உலகின் போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவி. அக்கருவிகள் காலத்திற்கேற்ப மாற்றப்பட வேண்டும், அவ்வப்பொழுதுதான் அதை கைப்பிடித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி பாருங்க, பெண்களோட நலத்துக்கு நாட்டு விடுதலை விட பெண் விடுதலை தான் முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காருப்பா. ஓகே, ஒரு நாட்டுக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கிறதோட பெண்ணிற்கு வந்து சுதந்திரம் கிடைக்கிறதா முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கல்வி, வேலை வாய்ப்பு, அதே மாதிரி அரசு வேலை, இந்த மாதிரி எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்குமே பாத்தீங்கன்னா ஓகே சமமான ஓகே உரிமை இருக்கணும், அதாவது சம உரிமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால என்ன சொல்லிருக்காரு, ஐம்பது விழுக்காடு வந்து பெண்களுக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து ஒரு வேண்டுகோள் வச்சிருப்பாரு. அதே மாதிரி இளம் வயதில் பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கைம்பெண்களுக்கு மறுமணத்தை வந்து இவர் வந்து ஆதரிச்சிருப்பாரு. சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பெரியாரிசம். ஓகே, பெரியாரோட கருத்துக்கள். அதே மாதிரி பாருங்க, மகாத்மா காந்தியின் தொண்டரான ஓகே சோ பெரியார் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, இந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்னு ஒண்ணு நடத்திருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல. ஓகே, அப்ப என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு இந்த கள்ளுக்கடை போராட்டம் அப்படின்னு ஒண்ணு நடத்திருப்பாங்கப்பா. அந்த கள்ளுக்கடை போராட்டத்துல பாத்தீங்கன்னா இவருக்கு சொந்தமான ஐநூறு தென்னை மரங்கள் என்ன பண்ணிருக்காரு, வெட்டி சாய்ச்சிருக்காரு. ஓகே, ஏன்னா இந்த தென்னை மரங்கள் மூலயமா வேற யாருமே வந்து கல் வந்து சாற்றக்கூடாது அப்படின்றதுக்காக ஓகே எல்லா மரங்களுமே வெட்டி சாய்ச்சிருக்காரு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட தலைவரா இருந்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஓகே வைக்கம் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளால வந்து நடத்திருப்பாருப்பா. அதனால அதுல வெற்றி பெற்றதால என்ன பண்ணிருக்காங்க, வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் வந்து கொடுத்திருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஓகே வைக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்கு. அங்க மகாதேவர் கோயிலில் தீண்டாமை ஒழிப்பிற்காக இவர் வந்து போராடி இருப்பாரு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு சார மக்கள் வந்து அந்த வழியா போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இவர் என்ன பண்ணிருப்பாரு, அங்க ஒரு போராட்டம் பண்ணி அந்த மக்கள் வந்து பார்ஷியலி ஓகே போக வச்சிருப்பாரு. ஓகே, அதற்காக தான் இவருக்கு வந்து வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலையும் ஒரு பட்டமும் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, சாதி ஏற்றத்தாழ்வுகளை மத வேறுபாடுகளை களைவதற்காக பகுத்தறிவாளர் சங்கம் அப்படின்ற ஒரு சங்கமும் பாத்தீங்கன்னா பெரியார் அவர்கள் நடத்தியிருப்பாருப்பா. ஓகே, அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு சேலம் மாநாட்டுல என்ன பண்ணிருப்பாரு, ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சி அப்படின்ற ஒரு கட்சி இருக்கு தெரியுங்களா, அதோட பேரை வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருப்பாரு. ஓகே, ஜஸ்டிஸ் பார்ட்டியை திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருப்பாரு. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு மனிதர்களுக்கு ஓகே குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அழகு பாத்தீங்கன்னா நகையோ உடையோ கிடையாது. ஓகே, வேற என்னென்ன ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ் ஓகே நகையோ அழகோ உடையோ முக்கியம் கிடையாது, அறிவும் சுயமரியாதையும் தான் முக்கியம் அப்படின்னு சொன்னவர் வந்து பெரியார். இது நிறைய டைம் நம்ம எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அடுத்த பெரியார் நடத்திய இதழ்கள் புரட்சி, விடுதலை, குடியரசு மற்றும் பகுத்தறிவு, இந்த மாதிரி நிறைய பத்திரிகைகள் நடத்திருக்காரு. அதே மாதிரி ரிவோல்ட் அப்படின்ற ஆங்கில பத்திரிகையும் இவர் நடத்திருக்காருப்பா. ஓகே, ரிவோல்ட் என்ற ஆங்கில பத்திரிகையும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நடத்திருக்காரு. ஓகே, பெரியார் விதைத்த விதைகள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இட ஒதுக்கீடு, பெண்களுக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுத்திருக்காரு. அதே மாதிரி பெண்களுக்கான சொத்துரிமையில வந்து பங்கு இருக்கு. அப்பதான் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து முழுமை அடைகிறாள். ஓகே, இப்போ வந்து பிறந்த வீட்டுல ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். சோ அங்க பார்த்தீங்கன்னா ஆண் மகளுக்கு ஆண் மகன்களுக்கு மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க அப்படி பண்ணா சொத்தை வந்து பிரிச்சு கொடுப்பாங்க, பெண்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, அந்த பேரண்ட்ஸோட சொத்துல கண்டிப்பா அந்த பெண்ணிற்கும் உரிமை இருக்கு, சொத்துரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நிறைய போராட்டம் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி குடும்ப நல திட்டங்கள், கலப்பு திருமணம் மற்றும் சீர்திருத்த திருமணத்தை வந்து ஏற்படுத்திருப்பார். அதாவது சுயமரியாதை திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு புரோகிதரும் எந்த ஒரு அர்ச்சகரும் இல்லாத திருமணம் தான் பாத்தீங்கன்னா சுயமரியாதை திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியார் எதிர்த்தது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஹிந்தி திணிப்பு. இதுவரை நம்ம தமிழ்நாட்டுக்கு ஹிந்தி வரலன்னா அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா ஓகே பெரியார் அவர்கள். அதே மாதிரி குலக்கல்வி திட்டம், தேவதாசி முறை, கல்லுண்ணல், குழந்தை திருமணம் மற்றும் மணக்கொடை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் எதிர்த்தது. இது எல்லாமே பெரியார் அவர்கள் விதைத்தது. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, பெரியார் அவர்கள் தோற்றுவித்த இயக்கம் பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஆண்டு அப்படி பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இவர் நடத்திய இதழ்கள் பாருங்க, குடியரசு, விடுதலை, உண்மை மற்றும் ரிவோல்ட் அப்படின்ற இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து நடத்தியிருக்காரு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்திப்பா. ஓகே, அடுத்த பாருங்கப்பா. எஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணுல தான் இவருக்கு என்ன பண்ணிருக்காங்க, பெரியார் அப்படின்ற பட்டத்தை வந்து கொடுத்திருக்காங்க. யாரு கொடுத்திருக்காங்க அப்படின்னு தர்மாம்பாள் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஓகே, தர்மாம்பாள். ஓகே, சென்னையில நடந்த பெண்கள் மாநாட்டுல தர்மாம்பாள் அவர்கள் என்ன பண்ணிருப்பாங்க, பெரியார் அப்படின்ற ஒரு பட்டம் வந்து இவங்களுக்கு வந்து கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது யுனெஸ்கோ இவருக்கு என்ன பண்ணிருக்காங்க, தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்ற ஒரு பட்டத்தையும் வழங்கியிருப்பாங்க. இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஸோ கண்டிப்பா இந்த சுதந்திர திருநாள் அன்னைக்கு ஒவ்வொரு தலைவர்களையும் பற்றி நம்ம தெரிந்து கொள்வது நம்மளோட கடமை, சரிங்களா? அதனால கண்டிப்பா தெரிஞ்சுக்கோம். இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்கு, எல்லா வீடியோஸும் நீங்க வந்து பாருங்க. அதே மாதிரி நம்மளோட Adda twenty four seven app okay யாராவது டவுன்லோட் பண்ணா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதன் மூலயமா உங்களுக்கான ஃப்ரீ கிளாஸஸ், ஃப்ரீ குவிசஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே உங்களுக்கான பேட்ச் ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுல இருக்கும். நீங்க தாராளமா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, அதே மாதிரி ஓகே சூப்பர் தேர்ட்டி அப்படின்ற ஒரு பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ முப்பது நாளைக்கான ரிவிஷன் பேட்ச் இது. ஓகே, குரூப் டூக்கான ரிவிஷன் பேட்ச் நீங்க யாராவது பர்ச்சேஸ் பண்ணா தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம ஆப்போட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், அடுத்த பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸ் குவிசஸ் இருக்கு, டெய்லி குவிசஸ் இருக்கு, மேகசின்ஸ், இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? எஸ் மக்களே, இந்த வீடியோ தோட முடிச்சுக்கலாம், சரிங்களா? இன்னொரு தலைவர் வந்து உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து சந்திக்கிறேன். Thank you all, thank you so much.